ஏய், அவன் உன்கிட்ட என்னமோ சொல்லிட்டு போனாம்ல, என்ன சொன்னான்?
அதுவா சார், போலீஸ் என்னை விரட்டிட்டு வருது. அவங்க நான் என்ன சொன்னேன்னு கேட்பாங்க, எதுவும் சொல்லிடாதீங்க, அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பயும் சொல்லிடாதீங்க. நான் ஆமா.
ஓ, அப்படியா சொன்னா?
அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு? டிச்சன்.
இரும்பு லாரிகள் எப்படி அடுத்தவர்களின் பாரத்தை சுமந்து கொண்டு கடினமான மலைகளை கடக்கிறதோ, அதே போல இரும்பு மனிதர் நம் தலைவர் தளபதியின் தமிழகத்தின் மலைகளை சுமந்து அவற்றை தீர்க்க புறப்படுகிறார்.
What bro, it's very wrong bro.
அவருக்கு ஒரு லட்சியம், தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று அவருக்கு ஒரு கனவு. அந்த கனவை நனவாக்குவதற்கான பீடிகைகளை
இல்ல, நாஞ்சில் சம்பத்து போனது அங்க ஒரு இமேஜ் தான். ஏன்னா பேசுறதுக்கே ஆள் கிடையாது. தெரியுமாடா, மதுரையில பாண்டிய மன்னன் அவையில கண்ணகி நீதி கேட்டப்பங்கிறப்ப ஒருத்தன் வந்து இடியாப்போம் அப்படின்றான். இது போவாங்க, இடியாப்பம் அப்படின்றாங்க. டென்ஷன் ஆயிடுவாரு. விஜய்கிட்ட சொல்றேன்,
ஒரு கர்மம் கிடையாது. இப்போ ஒரு கல்ச்சர் போய் சேர்ந்துருக்குது பாருங்க, நாஞ்சில் சம்பத்து விளங்காத அண்ணன். இவனுலே அறிவாளி இல்லைன்னு சொல்லி நீ என்னை மதிக்கல, எனக்கு கூட்டம் கொடுக்கல, என்ன அறிவு திருவிழாவில கூப்பிடலன்னு முக்கிக்கிட்டு போற. ஒன்னு அங்க இந்த 4 பேர் உன்னை எங்க வைப்பான்னு தெரியாதா?
தெரியாத காசியா காசு கேக்குற யோசியா.
இவன் புஸ்ஸி ஆனந்த் கூட சேர்ந்து இணைஞ்சு பணியாற்றுவார். என்ன அணுவாற்று? மாநாடு மாடாடு எம்பளத்தி கொம்பளத்தி அம்பளத்தின்னு பேசிக்கிட்டு அவன்லாம் ஒரு அறிவு, அவன்லாம் ஒரு ஆளு. நாட்டுல தேவையில்லாத எதுங்க அது, உருப்படி இல்லாத ஆளு பார்ட்டி அது. விஜய் என்னைக்கு அவன் என்னைக்கு அவன் சிஎம் சீட்ல உட்காந்தான்னா அன்னைக்கு என்ன தெரியுமா பண்ணுவான்? தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தட்டுமா?
இந்த கண்ணு அழகுக்கு தான் கர்நாடகத்தை எழுதி தட்டுமாடு அப்படின்னு பாடினா பாருங்க, அந்த மாதிரிதான் எழுதி கொடுத்துட்டு போவான். வீணா போயிடும் தமிழ்நாடு. அவன் வந்தான்னு வச்சுங்க, தமிழ்நாடு மறுபடியும் 2000 வருஷத்துக்கு முன்னாடி போன மாதிரி போயிடும். RSS, BJP இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்தோன்னா மறுபடியும் சனாதனத்தோட இவனை வச்சு அவனை பயன்படுத்தணும், அவ்வளவுதான்.
கொள்கையற்ற கூட்டம் நாளைக்கு சாவர்கரையும் கொண்டாடும், கோவர்கரையும் கொண்டாடும், நாளைக்கு மோடியும் கொண்டாடும். அதனால அதை முதலில் ஒழித்து கட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
இவன் மாதிரி பிக்காளி பேலாடா நானு.
ஆமா, பின்ன டொக்கோமா கம்பெனி ஓனரா நீ?
சாப்பிடு போடுற. என்ன எங்க தலைவர் வந்து மோம சாப்பிடும் போது மான் ஊறுகாய் சாப்பிடுங்க.
இந்தாங்க சார், இதை சாப்பிடுங்க சார். இந்தாங்க சார், இதை நல்லா கடிங்க சார். சார் இந்த பாருங்க, இது கரண்டி, எலும்பு நினைச்சு கடிச்சாதீங்க, பல்லு போயிரும்.
போனவொடனே ஆமக்கறி வந்துச்சான்னு கேட்டவில்ல, வரலன்னா வந்தது. சாப்பிட்டு இந்த ஆமக்கறி எப்படி இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தேன். அங்க போய் சொல்லுங்க மாப்ள.
இந்த வந்துட்டாயா, இந்த டைலாக்க சொல்றதுக்குன்னு எல்லா ஒரு பஞ்சாயத்துக்கு கிளம்பி வந்துறாயா ஒருத்தன்.
உனக்கு என்ன தம்பி பிரச்சனை?
ஒரு சின்ன பிரச்சனை.
உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு 1000 பிரச்சனை இருக்கும்டா, அதெல்லாம் அவட சொல்லிட்டு இருக்க முடியுமா?
வாழ்க்கையில சில சமயத்துல ஏதாவது ஒரு முட்டு சந்த மாதிரி போய் நின்றுவோம்ல, எங்கேயாவது அப்படி சிரிச்சிட்டு கூடாது திவாகர். இது மேனஸ்ல ரெண்டு பேரும். இது சின்ன பசங்க பண்ற வேலை.
நான் 2010 கட்சி ஆரம்பிச்சேன். இப்ப 26 வரைக்கும் வந்து 26 தேர்தலில் நிக்க போறேன்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
வேண்டா வெறி பிடிச்சி திரியுறீங்க, நீ எல்லாம் இருக்கவே கூடாதுடா. வெறி பிடிச்சிருக்கடா உங்களுக்கு.
நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க நமக்கு?
இவ்வளவு அதிகாரமா கேக்குறானே, தப்பா சொன்னா கொன்றுவானோ? எது சொன்னாலும் அவர் நல்லதா தாங்க சொல்லியிருப்பாரு.
நீ முருகா அரோகரான்னு சொன்னா என் முகம் தான் வரும். முருகான்னு நீ கத்துனீன்னா நான் தான் வந்து போவேன். வேணா கேட்டுப்பாரு.
எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டு வந்துடுறேன்.
நீங்க சட்டு முட்டு வாங்க, எங்கேயே வெயிட் பண்றேன்.
ஒரு மர கல்ல குடிச்சு பாடுறா, இப்படி மினு மினு திமிரா இருக்கும்டா, திமிரா இருக்கு. அதை பற்றியும் கவலைப்படாத. கிளர்ந்து எழுவோம். நம் உரிமை கல், நம் உரிமை கல், நம் உணவு. விரும்பி உண்போம்.
அண்ணன் சொல்றேன்டா, கல்ல குடுறா. ஏதாவது பிரச்சனை எந்த வாடா, எந்த வாடா. ஏய் ஏய், ஒரே கேள்விதான்டா, கல்ல குடிச்சு செத்தவன் ஒருத்தனை சொல்றான், நாங்க போயிடறோம்டா. ஏய், என்னை வெள்ள விட்டுரு, வெள்ள விட்டுரு, நான் பயன்படுத்தி காட்டுறேன் என்னென்ன வேலை செய்யறேன் பாரு.
ஏன்டா இப்படி தனியா போட்டுட்டு வர தெரியாம பேசிட்டு இருக்க?
ஒன்னே ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டை போட்டு விட்டுரு. மண்டை முழுக்க கனவு. ஒன்னே ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டை போட்டு விட்டுரு, மீதியை நான் பாத்துக்கிறேன். மண்டை முழுக்க கனவு. ஒன்னே ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டை போட்டு விட்டுரு, மீதியை நான் பாத்துக்கிறேன்.
வடிவேலு, எங்க ஊர்லயே அதிகமா படிச்சது நான் தான். 3ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். என்னை அவ்வளவு சுலபமா ஏமாத்த முடியாது.
நான் கோடி கனவு வச்சுட்டு மூளை 24 மணி அரிக்குது எனக்கு.
சொரிஞ்சு விட்டுரு.
என் பிள்ளைகள்லாம் என்ன கேட்கிறாங்க, அண்ணே கேரளாவில் போய் கல் குடிச்சிட்டு வரான், புதுச்சேரி போய் கல் குடிச்சிட்டு வரான், ஏனே இதை நம்ம ஊர்ல தடை பண்ணி வச்சிருக்காங்க, இதுக்கு நீ ஒரு வழி பண்ண மாட்டியாங்கிறான்.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
நீ அப்படி மடக்கி ஒடுக்கி வைக்கிறதுக்கு நான் கொடை இல்லை, புலிப்படை என்பதை புரிஞ்சுக்கிட்டு நீ என் ஆட்டம் காட்டணும்.
நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
இப்ப நான் ஒரு மருத்துவர் ஆயிட்டேன். மருத்துவர், நீங்க நோயாளி என்கிட்ட வர்றீங்க, அப்போ உங்ககிட்ட உங்களுக்கு என்ன செய்யணும் நான் கேட்கிறேன்.
நீ டாக்டரா? பார்மசி படிச்சிருக்கியா?
அப்ப பாடுங்க. இங்க நீ 1000 கோடியை கொட்டு, 5000 கோடியை கொட்டு, வாங்கிக்கிட்டு எனக்கு தான் போடுவான் ஓட்டு. எப்படி
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லல, நல்ல மனுஷன் பார்த்து போடுங்க. எங்க தாத்தா காமராஜ் சொன்னதே நான் சொல்றேன், நல்லதை பார்த்து போடுங்க, போடுங்க. மறுபடியும் திமுக போடுங்க, எங்களை தூக்கி சுடுகாட்டுல போட்டு போங்க, அவ்வளவுதான். வேற என்ன?
யா, நீ உண்மையிலேயே பெரிய தியாகியா தியாகி. உன் சமாதியில உனக்கு கோயிலே கட்டிருக்கிற ராசா, நீ போயிட்டு வா.
தம்பி, பொழுதுபோக்கு தளத்தில் தலைவனை தேடுகிறவன் தேட மாட்டான். போராட்ட களத்தில் தனக்கான தலைவனை எவன் தேடுகிறானோ அவன்தான் என்னையை தேடுவான்.
சாப்பிட்டு சாயங்காலமா தேடுவோமா?
4 முறை பொது தேர்தலில் தோற்று, பல முறை இடைத்தேர்தலில் தோற்று, 2 முறை ஊரக உள்ளாட்சி தேர்தலில் உள்ளக தேர்தலில் தோற்று, 5வது முறையும் நம் கட்சி வெல்லாது.
அண்ணே, அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கல்லுங்க, கல்குவாரி வேலைக்கு போயிடலாம்.
தம்பி, என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். ஏன்?
நீ ஒரு டுபாக்கூரு.
ஒருத்தர் நான் போய் இறங்கினவொன்னே ஒரு தீவில் அதை என்னைய கடலால் கூட்டிகிட்டு போய் இறக்குறாங்க. ஒரு தம்பி வந்து அண்ணா அங்கே பாருங்கன்றாப்புல. ஒருத்தர் ஒரு பரிசல்ல போகிறாப்புல. என்னடா பரிசல்ல போகிறார், நல்லா கவனிங்க அவரை அப்படின்னு உடனே ஆமாம் ஓட திருப்பி போட்டு ஒரு ஆள் உட்காந்து அப்படி துடுப்பை போட்டு போயிட்டுருக்காப்புல. அப்போ எவ்வளோ பெரிய ஓடு இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொன்றும் ஒரு வீடு தண்டி வீடு தண்டி நல்ல ஆழ்கடலுக்குள்ள பெரிய பெரிய ஆமைகளாக இருக்கும்.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
அந்த ஒரு கேள்வியை பார்த்துடலாம்.
அண்ணா வணக்கம். மூக்கா முத்து அவருடைய மறைவிற்கு இரங்கல் தெரிவிக்க முதல்வர் ஸ்டாலினோட வீட்டுக்கு நீங்க போயிருந்தீங்க. உங்க கூட நாங்களும் வந்திருந்தோம். ஆனா எங்களுக்கே தெரியாம முதல்வர் ஸ்டாலின் உங்க கூட ஒரு பெட்டியை தூக்கி கொடுக்குற மாதிரி காணொலி சமூக வலைதளங்களை பரவியது. உண்மையில அந்த பெட்டிக்குள்ள என்ன இருந்துச்சு?
பெட்டியை வாங்கி உங்ககிட்ட தான் கொடுத்தேன். இப்ப நீங்க தான் அதுல என்ன இருக்குன்னு நீங்க தான் பார்த்து சொல்லணும். வந்த உடனே இந்த கல்வி முறையை மாத்திருவான். ஒரே ஒரு பாடம் தான் என் பிள்ளைகளுக்கு படிப்பு. காலையில போயிட்டு சாயந்தரம் வர்ற கதையெல்லாம் கிடையாது. 3 மணி நேரம் தான் பள்ளிக்கூடத்துல. வீட்டு பாடம்னு ஒன்னே இருக்காது, கிழிச்சு தூர போட்டுருவேன். ரேங்க் கார்டெல்லாம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. என் பிள்ளைகளுக்கு கல்வி சுமை இல்லை, சுகம்னு ஆக்கிருவேன்.
கனவுல கூட நடக்க முடியாத விஷயத்த எவ்வளவு கான்பிடண்டா சொல்றான் பாரு.
நீ எங்கூட கூட்டணி வைக்கிறியா? உன் பேரன் கூட யாரு கூட நிக்க போற?
போயிரு போயிரு, நீங்க நிக்காத. உன் நிழல் பட்டாலே பாவம்.
உன் ஓட்டு முதல்ல யாருக்கு சொல்லு? உன் ஓட்டு யாருக்கு?
என்ன கேட்ட?
உன் ஓட்டு யாருக்கு?
பொறுமை பொறுமை சாமி, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
உன் வாக்கு யாருக்குன்னு சொல்லு, அப்புறம் தான் நான் காவடியை தூக்குவேன். நீ சொல்லு, முதல்ல சொல்லு.
ஆமா, நீ யாரு?
நாம அரசியல் சூப்பர் ஸ்டார்.
விட்டேன்னு வச்சுக்க, மொட்டை மொட்டை பொழந்துரும்.
மன்னிச்சுக்க முருகா, கோபப்படாத. ஆதி புருஷ் என்று ஒரு படம், அவர் பிரபாஸ் அவர்கள் நடிச்சது.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
அது ராமாயணத்துல வருகிற ஒரு கதை.
எனக்கு கதை கேட்கறதுன்னா உசுறு.
அதுல அனுமாருக்கு வேடம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் இன்னும் பார்த்து தொலைக்கல.
நான் பார்க்கல. நல்லதா போச்சுப்பா. சத்தியமா நான் பார்க்கல. பாக்கல போங்கடா, அதை ஏன்டா கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
அதுல அவங்க சொல்றாங்க,
எவங்க இந்த நிக்கிறாங்கல்ல,
அவங்க
படம் பார்க்க வருகிறவர்கள் ஒரே ஒரு இடத்தை மட்டும் காலி இடமாக வைங்கள், அனுமார் உட்கார்ந்து படம் பார்க்க வருவார் என்று.
யாரா உனக்கு என்ன மூடிக்கிட்டு வேடிக்கை பாடுறா?
அதுல என்ன பாருங்க, நம்ம ஆளுங்க எவ்வளவு இரக்க உள்ளம் உள்ளவங்க, எல்லா இருக்கையும் அனுமாருக்கு விட்டுட்டு போயிட்டாங்க.
எல்லாம் ஒட்டுமொத்த கூட்டத்துங்க எல்லாம் பிச்சுக்கிருச்சு.
அது கேட்டா அனுமாருக்கு விட்டுட்டோம்ட்டாங்க.
சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
ஒருத்தனும் பார்க்கல.
ஏன் உனக்கு ரொம்ப கவலையா இருக்கா? வேணா கொண்டு போய் விட்டுட்டு அந்த ஒரு நாள் புள்ள பண்ணி கூட்டி வா.
மொத்தமும் காலியா இருக்கு.
சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
AK-74னு ஒரு ஆயுதம், அது வந்து ரஷ்யால இருந்து வந்திருக்கு எங்களுக்கு.
அவனை செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
அரிசி போல தான் தோட்டம் இருக்கும். ஆனாலும் வந்து ஒரு நெஞ்சில பட்டுச்சுன்னா முதுகுக்கு பின்னாடி எதுவும் இருக்காது. எனக்கு எங்கள் அண்ணன்ட்டே நேரடியாக பயிற்சி எடுத்தால் கடாபி தான் எனக்கு பயிற்சி கொடுக்குறாரு. அவர் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு வயசானா மாமாச்சின்னு பேசிக்கிறீங்கன்னாரு. நாங்கள் கடைசி வரைக்கும் அண்ணன் தம்பின்னு தான் பேசிட்டோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
அப்போ உட்காந்துட்டு கேட்கும்போது எங்கள் அண்ணன்ட்ட கேட்குறேன், அண்ணா இப்போ இந்த ரஷ்யாவுக்கு அப்புறம் நம்மகிட்ட தான் இருக்குது இந்த AK-74 இல்லைன்னா? ஆமாம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற.
இந்தியாவில் இல்லை. இல்லைப்பா, இந்தியாவில் நம்மகிட்ட ரஷ்யாவுக்கு அப்புறம் நம்மகிட்ட தான்ப்பா இருக்கு.
உன்னை தெரியும்டா எனக்கு, என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
அப்போ இந்தியாவில் AK-74 சுட்ட ஒரே ஆள் நான் தான் இருக்கேன்.
தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேல பண்ண.
பொழுதுபோக்கு தளத்தில் தலைவர்களை தேடியவர்கள் அல்ல என்னை விரும்புகிற மக்கள். போராட்ட களத்தில் தலைவனை தேடுகிற மக்கள் தான் என்னை பின்தொடர்வார்கள்.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லிருக்கேன் நானு.
என்னை இறுதி போர்க்கட்டத்தில் அழைத்து பாருங்க, என்னை பாதுகாப்பதே அவருக்கு பிரச்சனை. சுத்தி செல்லடித்துக் கொண்டிருக்கிறார்கள், போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் அப்படி போயிருக்கும் போது பாருங்க, நான் ஒருத்தன் சாப்பிடுறேன். சாப்பிட்டா என்ன, சாப்பிட்டு போக வேண்டியதானே. பின்னாடி ஒருவர் இருந்து எழுதி கொண்டிருக்கிறார். உங்களால் நம்ப முடிகிறதா பாருங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன சாப்பிட்டா சாப்பிட்டு போறாரு, அவ்வளவுதானே. பின்னாடி ஒருத்தன் எழுதிட்டே இருக்கான். அவன் என்னடா எழுதுறான்னு முத நாள் விட்டுட்டேன், மறுபடியும் எழுதுறான். ஒரு தாளை வச்சு எழுதிட்டே இருக்கேன். இந்த சம்பலை 2 முறை தொட்டார், இந்த கூட்டை நன்றாக சாப்பிட்டார், முழுக்க சாப்பிட்டார், இந்த கறியை ஆள் தொடவே இல்லை, இதை வந்து இது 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 சாம்பார் ஊற்றி கொண்டார், இதை தவிர்த்து விட்டார், இதை எழுதிக்கிட்டே இருக்கேன். ஒரு கேட்டேன், இது ஏப்பா சாப்பிட்றதை எழுதிக்கிட்டு இருக்கேன்? இல்லை நான் நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க. ஏப்பா எழுதுறேன்? இல்லை அன்னைக்கு அனுப்பணும். ஒரு தலைவன் தன் தம்பி என்ன சாப்பிடுறாருங்கிறத எனக்கு அனுப்பு. எப்படி இருக்கு பாருங்க. மழை பெய்யுது, வானவில் போடுது. அப்போ உங்க அண்ணன் நாடு தம்பி எப்படி வரவேற்குது பாரு. மழை பெய்யுது, வானவில் வரவேற்குது, பத்தாக்குறை சிங்களம் பட்டாசு வெடிக்கிறான். முத நாள் எனக்கு சாப்பாடு வான்கோழி பிரியாணி, பெரிய கால் தட்டில். நான் அது வரை சாப்பிட்டதில்லை. இவ்வளோ பெரிய காலாக இருக்குது, அது என்ன சாப்பிட்டு நல்லா இருக்கும் வான்கோழி. என்ன சொன்ன வான்கோழி பிரியாணி. முத நாள் எனக்கு ஆமைக்கறி 28 கிலோ அனுப்பிட்டாரு. இறால்னா இறால் அப்படின்னா 6 வகை இறால் இருக்கும். நண்டுனா நண்டு அப்படியே தான் இருக்கும், அப்படியே முழு நண்டா இருக்கும். பிளந்து பார்த்தா உள்ளுக்குள்ள எப்படி சமைப்பாங்கன்னே தெரியாது. பெரிய மேசை முழுக்க பந்தயம் போட்டு தான் சாப்பிடுவோம்.
ராஸ்கல், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட நாதான்.